உங்களால் உங்கள் சட்டையில் பட்ட அந்த சேரை தாங்கிக்கல முடியல. திராவிட மாடல் அரசு இருவேல்பட்டு மக்கள் மீது போட்டிருக்கிற பொய் வழக்கை உடனடியாக வாபஸ் செய்ய வேண்டும். இது மாதிரி மக்களை வஞ்சிக்கிற இந்த திமிர் பிடித்த போக்கை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அந்த பெண்மணி வந்து பாஜக சேர்ந்த
சரி, பாஜக சார் இருந்தால் அதுக்காக கேஸ் போடலாமா? என்ன பாஜக இருந்தால் தப்பா சார்?
இல்லை என்னுடைய இப்போ இல்லை அது அந்த வழக்கு
அந்த பெண்மணி பொன்முடி அவர்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கள் வீட்டை வந்து பாருங்கன்றாங்க. பொன்முடி அவருடைய சட்டைக்கு பின்னாடி பக்கம் சேர் இருக்குது. முன்னாடி இருந்தவங்க எப்படி சார் பின்னாடி பக்கம் சேர் அடிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அவங்க அந்த அம்மாவுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் மிரட்டப்படுகிறார்கள். அங்கே அந்த வீட்டை போய் பாருங்கள், எவ்வளவு எளிமையான ஒரு வீடு. சாதாரண பார்க்கவே நமக்குலாம் வந்து கண்ணில் தண்ணி வருது. அவ்வளோ ஒரு ஏழ்மையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்கள போய் இவங்க வந்து குண்டர்களை விட்டு மிரட்டுவதும், அந்த குழந்தைங்களை வந்து இவங்க அம்மா எங்கே என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டல் பேச்சு பேசுகிறதும் உண்மையிலே மனித தன்மையற்ற ஒரு செயல். இதை ஊர் மக்கள் பார்த்து கொண்டே சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க அவரே வந்து பிரஸ் மீட்டில் சொல்கிறாரு, என்னை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்ன இழுத்தாங்க? வீட்டை பாருங்கன்னு தானே இழுத்தாங்க. ஏன்னா நீங்கள்லாம் என்ன தேவ தூதர்களா? ஏழை மக்கள் உங்கள் மேலே கை வைக்கக்கூடாதா? வானத்துலேருந்து குதிச்சு வந்துட்டீங்களா நீங்கள்? எல்லாம் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க தானே. இன்றைக்கி கொள்ளையடிச்சு ஊரில் ஊர் அடித்து கொள்ளையில் போட்டு சம்பாதிச்சுட்டா உடனே ஏழை மக்கள் உங்கள் உங்கள் மேலே கை வைக்கக்கூடாதா? கை பிடிச்சி இழுக்கக்கூடாதா? அதனால நீங்கள் பொய் வழக்கு போட்டு அவங்களை சித்திரவதை பண்ணுவீங்களா? பொய் வழக்கை உடனடியாக இந்த திராவிட மாடல் அரசு வாபஸ் செய்யவில்லை என்று சொன்னால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். பொன்முடி அவர்களோடு வந்த அதிகாரி மக்களை முட்டாள்னு திட்டிருக்காரு. என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு. நான் வெளியிடனுக்கு நேரம் பார்த்து வெளியிடணும்னு வச்சிருக்கேன். கெட்ட வார்த்தையில் பேசுகிறார். எங்ககிட்ட நீங்கள் நாங்கள் கட்டுற வரி பணத்தில் நீ வந்து சம்பளம் வாங்கிட்டு எங்களை வந்து முட்டாள்னு சொல்லுவேன். யார் முட்டாள்? ஒரு வெள்ளம் வருது, அதை அறிவிக்க தெரியாத நீங்கள் முட்டாளா இல்லை மக்கள் முட்டாளா? ஒரு வெள்ளம் வருதுன்னா அறிவிப்பு செய்கிறது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இதே மாதிரி ஒரு வெள்ளம் வந்திருக்கு, மக்கள் சொல்கிறாங்க. அப்போ சார் கம்யூனிகேஷன்ஸ் எதுவுமே கிடையாது சார், அப்பயே வந்து தண்டோரா போட்டு அறிவிப்பாங்க. இன்றைக்கு வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எவ்வளோ இருக்குது, மெசேஜ் இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு கூட சொல்லியிருந்தா கூட அவங்க எங்கிட்ட சொல்லியிருப்பாங்க. எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. இங்கே மட்டும் இல்லை, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் நாலு மாவட்டங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
காவல்துறை வழக்கு பதிவு பண்ணலன்னு சொல்கிறாங்களே, என்ன எது சார் உண்மை?
காவல்துறை வழக்கு பதிவு செய் செய்திருக்கிறார்கள். வழக்கு நம்பர் இருக்குது. ஆனால் வழக்கை வந்து நெட்டில் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ அதனால் பெயில் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு போக்குங்க. உங்களை ஊடக நண் ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். வழக்கு போட்டால் உங்களுக்கெல்லாம் எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கணும், நீங்கள் வந்து தே செய்திகளில் ஒளிபரப்புவீங்க. இப்போ ஒரு நாளிதழிலையும் என்னமோ வந்திருக்கு அந்த செய்தி. எஃப்ஐஆர் நம்பர் வந்து நாங்களே கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சோம். இத்தனைக்கும் எஃப்ஐஆர் குறித்த தகவல்கள் நெட்டில் பதிவேற்றம் பண்ணணும், இன்டர்நெட்டில் பதிவேற்றம் பண்ணணும். அதை கூட பண்ணாமல் இவர்கள் வந்து மக்களை வஞ்சிக்க வேண்டும், மக்களை மிரட்ட வேண்டும். ஏன்னா வந்து இந்த இருவேல்பட்டு மக்கள் ரோட்டுக்கு வந்து போராட்டம் பண்ணதுனால தான் இந்த இரண்டு ஊர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டதுங்கிறது தமிழகத்துக்கு தெரிஞ்சுது. அதனால் அவங்கள பழிவாங்கணும்னு இந்த திராவிட மாடல் திமுக அரசு நினைக்கிறது. அதனால் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் சரி, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவாவேல் அவர்களுக்கும் சரி எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம், வழக்கை வாபஸ் வாங்கணும்.